நீலகிரி மாவட்டம் அழகர்மலை கிராமத்தில் இறந்தவர்களின் உடலை எடுத்து செல்வதற்கு போதிய நடைபாதை வசதி இல்லாமல் தொட்டில் கட்டி தூக்கிச் சென்ற அவலம். நீலகிரி மாவட்டம் உள்ளத்தி ஊராட்சிக்கு உட்பட்டது அழகர்மலை கிராமம். இங்கு சுமார் ஐநூறுக்கும் மேற்பட்ட குடும்பங்கள் வசித்து வருகின்றனர். இந்நிலையில் கடந்த பல வருடங்களாக போதிய நடைபாதை இல்லாமல் இறந்தவர்களின் உடலை கூட தொட்டில் கட்டி தூக்கிச் செல்லும் அவல நிலையில் இருப்பதாக அப்பகுதி மக்கள் கூறுகின்றனர். இந்நிலையில் நேற்று காலை உடல்நலக்குறைவால் மூர்த்தி என்பவர் இறந்ததாகவும் அவருடைய உடலை அடக்கம் செய்ய மயானத்திற்கு கொண்டு வர போதிய நடைபாதை வசதி இல்லாததால் இறந்தவரின் உடலை தொட்டில் கட்டி அப்பகுதி இளைஞர்கள் சுமந்து வந்தனர். மேலும் அப்பகுதியில் உடல்நிலை பாதிக்கப்பட்டவர்களை மருத்துவமனைக்கு எடுத்துச் செல்ல முடியாத நிலை நீடிப்பதாக கூறும் அவர்கள், இது குறித்து சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் மற்றும் பஞ்சாயத்து தலைவரிடம் கோரிக்கை வைத்தும் தற்போது வரை எந்த நடவடிக்கையும் மேற்கொள்ளவில்லை என கூறுகின்றனர். எனவே சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் அப்பகுதியை பார்வையிட்டு ஆய்வு செய்து அப்பகுதிக்கு போதிய நடைபாதையை அமைத்து தர கோரிக்கை வைத்துள்ளனர்.
இந்த இடத்துக்கு இங்கே நாங்கள் கல்யாணம் முடிச்சு வந்து நாற்பது வருஷம் ஆச்சுங்க சார். இதுக்குள்ள ஒரு வழி இது வரைக்கும் எந்த ஒரு இதுவும் நடவடிக்கையும் எடுக்கலை. பெட்டிஷன் மேலே பெட்டிஷன் கொடுக்குறோம், வர்றவங்களும் வந்து வந்து அளந்துக்கிட்டு தான் வராங்க. அஞ்சு பணம், ஒரு பணம் கீழே விழுந்துருச்சு, ரெண்டு பணத்தை தூக்கிட்டு போயிட்டோம். இந்த பணத்துக்கு வழியே இல்லை. இது எங்களுக்கு ஒரு நல்ல முடிவு எடுத்து எங்களுக்கு இந்த வழியை போட்டு கொடுக்குறதுக்கு வழி ஒன்று சொல்லுங்க. அதனால அந்த மாதா கோயிலோட அதோட முடிச்சுக்கிறாங்க.
நம்ம சரி யாரும் வர்றதில்லைங்க.
இந்த பக்கம் ஒரு வேலையும் இன்ன வரைக்கும் எடுத்து செஞ்சதே கிடையாது.
நாங்களே எங்க விவரம் தெரிஞ்சது போராடுறோம் இந்த வழிக்கு. கண்ணு தெரியாத பசங்க, முடிஞ்சு முடியாதவங்க அத்தனை பேர் இருக்காங்க.
ம் ஏன்னு கேட்டாக்கா எங்களுக்கு அவங்க சம்மந்த செய்ய மாட்டேங்கிறாங்க.
வாவரை இங்கே கூட்டி விட்டு சேவிங் பண்றோம். இந்த வழியில போக முடியாது, குழந்தைங்க இருக்குங்க, அடிக்க வளச
செமக்கணும் கூலி கொடுக்கணும்ட்டு செய்ய மாட்டேங்கிறாங்க.
இதோட எத்தனையோ டைம் எழுதி கொடுத்தாச்சு.
விழுந்து கட்டு போடுறோம்.
நாங்களும் சொல்லி இருக்கிறோம்.
அழகர் மலையா அத்திப்பட்டி கிராமம் மாதிரி எதுவும் கண்டுக்கிறது இல்ல.
எத்தனையோ போராடி பார்த்துட்டு எங்களுக்கு எந்த நடவடிக்கையும்
இதா செய்யறோம் இதா செய்யறோன்றாங்க.
காவாய்க்கு இந்த பக்கம் எந்த வேலையும் செய்யறது இல்லைங்க sir.
ஆனா யாரும் செஞ்சதில்ல.
The big shop. வீட்டு உபயோகப் பொருட்கள், எலக்ட்ரானிக் பொருட்கள், மொபைல் போன்கள், பர்னிச்சர்கள் என அனைத்தும் ஒரே கூரையின் கீழ் கிடைக்கும். பஜாஜ் ஃபைனான்ஸ் வசதி உண்டு. A shop where your shopping never ends. Ragam T V YouTube பக்கத்தை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.